கைஸ், கேப்டன் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அந்த செய்தி கேட்டதுலேருந்து ரெண்டு நாளாக எனக்கு சரியாக ஒரு அன் கான்சன்ட்ரேஷனே இல்லை. ரெண்டு நாளாகவே ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன். அவர் இறந்ததுலேருந்து நேற்று ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அவர் அடக்கம் பண்ணியாச்சு. இருந்தாலும் அந்த ஒரு ஃபீல் வந்து இன்னும் முடியல. அவர் இறந்துட்டார், அவர் இல்லை அப்படின்னும் போது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்து பழகின ஃபேஸ் அது. அதை வந்து அவர் இல்லைன்னும் போது அவருக்கும் நமக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ், அவர் அவர் நம் என்ன யாருக்கும் தெரியாது, ஓகேவா? அப்படின்னும் போது பல பேர் அப்படி தான், நம்ம நெருக்கமாகவும் இருக்க மாட்டோம், ஆனால் அவங்க நம்ம கூடவே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இருப்போம். அந்தமாரி என் குடும்பத்தில் ஒருத்தராக தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என் வீட்டில் சரி, என் சொந்த பந்தங்க சரி, நிறைய பேர் அழுதுட்டாங்க. எனக்கு நானே அழுதுட்டேன். அந்த மாதிரி மனுஷனை வந்து நான் நிறையா அவர்கிட்ட வந்து கற்றுன்னு இருப்பேன். நான் ஒரு நைன்டிஸ் கிட்ஸு தான். என்ன மாரி இருக்கிற நைன்டிஸ் கிட்ஸும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க சரி, அவரோட குணம் குணம் வந்து எப்படின்னாக்கா ஒரு கம்பீரமான ஆள், எதுக்கும் தைரியமான ஆள். நிறைய பேட்டிலையும் சரி, நிறையா அவரே பேசும்போது, மீட்டிங்கில், மாநாட்டில் பேசும்போது, என்னடா பணம், பணத்தை வச்சு என்னடா பண்ண போகிறீங்க, நாலு பேருக்கு உதவணும், அதுதானே முக்கியம். அந்த மாதிரி வார்த்தைலாம் யார் பேசுவா? யாராலும் அந்த மாதிரி பேசவே முடியாது. அது ரியல் லைஃபாக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, அவர் சினி ஃபீல்டில் இருந்தாலும் சரி, மனுஷன் எப்பவுமே ஒரே நேர்கோடில் தான் சமமாக தான் இருந்திருக்காரு. ஸோ எங்கேயுமே வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷனே கிடையாது, ஓகேவா? விஜயகாந்தனா இப்படி தான், அவர் கம்பீரமான ஆள், நேர்மையான ஆள். அவர்கிட்ட போனால் சாப்பாடுக்குன்னு போனாக்கா, உணவுக்குன்னு போனாக்கா பஞ்சமே இருக்க இருக்காது. அவர்கிட்ட உதவின்னு போனாக்கா அவரால் முடிஞ்சது உதவி பண்ணுவார். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை அவர்கிட்ட இருக்கும் எப்பயுமே. நான் நிறைய பேர் நான் அவரால் நான் உதவி பட்டவன் கிடையாது, இருந்தாலும் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. நம்ம விஷுவலாகவும் நம்ம பார்க்குறோம், நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. அவர் வாழ்ந்த விதம், வளர்ந்த விதம் ஒவ்வொன்றும் வந்து நம்ம சினிமாவில் பார்க்கும்போது பழக்கப்பட்ட முகம். என் வீட்டில் நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கே போனாலும் vijayakanth ஃபோட்டோ, கேப்டனோட ஃபோட்டோ வந்து கடையிலலாம் இருக்கும். காலண்டராக இருந்தாலும் சரி, vijayakanth கேப்டன் சார் கேப் அந்த காலண்டர் தான் வாங்கிட்டு வருவேன். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தால் நிறையா நான் ஒட்டி வைப்பேன். அந்த ஃபேஸ் வந்து நமக்கு பரி பரிச்சயமான ஃபேஸ், நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிற ஃபேஸ். அந்த ஆட்டிடியூட் எல்லாமே ஒரு கம்பீரமாக இருக்கும். எத்தனை பேர் vijayakanth hair style வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த நேர்வாக்கி எடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஆசைப்படுவோம். அவர் ஃபேஸ் வந்து கலையான மனுஷங்க அப்படி இருக்கும். விஜய் சேதுபதி சார் கூட சொல்லுவார், அந்த மனுஷன் கலையாக இருப்பாப்புல, அவ்வளோ அழகாக இருப்பாப்புல அப்படின்ட்டு. அது போக போக வந்து அவர் உடம்பு சரியில்லாமல் நலிவடைஞ்சு இருக்கும்போது அவர் ஃபேஸை பார்க்கும்போது யாராக இருந்தாலும் சரி, டூ கே கிட்ஸுக்கு தெரியுமா தெரியல, ஆனால் அது முன்னாடி இருக்க நைன்டிஸ் கிட்ஸுக்கு எயிட்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களே கண் கலங்குறாங்க. நாங்கள்லாம் அப்படியே ஒவ்வொரு சீன் பை சீனாக ரசித்தவங்க நாங்கள்லாம்.
அந்த ஒரு ஃபேஸை, ஓகேவா? அவர் ஃபேஸை வந்து சில டைம் வந்து இந்த இப்போ வயசான பிறகு உடம்பு சரியாமல் இருக்கும்போது அப்படி போட்டு அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் பா உடம்பு சரியாத வச்சு போடுறாங்க. தயவுசெய்து அந்த ஃபேஸெல்லாம் திரும்ப காமிக்காதீங்க. ஏன்னா விஜயகாந்த் கேப்டன்னா ஒரு கம்பீரமான ஆள், கேப்டன்னா ஒரு கேப்டன். ஸோ அவர் அப்படி தான் இருப்பார் அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம் நாங்கள்லாம். எனக்கு நான் பர்சனலாக நான் எனக்கு பார்த்து ஃபீல் பண்ணது அந்த ஒரு ஃபேஸ் தான். அதை தவிர எனக்கு வேறு டாப்பிக்கே இல்லை. அவர் வயசானது எனக்கு தேவையில்லை. அந்த மனுஷன் கம்பீரமான ஆள், ஒரு சிங்கம் மாதிரி, எதுக்கும் துணிஞ்சு பேசுகிறவர், யாராலும் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். சட்டசபையிலே எதிர்த்து நின்று பேசினவர் தான். அவரோட தைரியம் பிடிக்கும், அவரோட ஸ்பீச், அந்த குரல், இந்த இந்த நாட்டுப்பற்று சொல்லுவாங்கள்ல, சில விஷயம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விஜயகாந்த் படம் பார்க்கும்போதே நாட்டுப்பற்றுனா அவர்கிட்ட இருந்தால் கற்றுக்க தோணும். அவ்வளோ பூரிப்பாக இருக்கும். ச்சே, இப்படியெல்லாம் இருக்கணுமா, இப்படி தான் இருக்கணும் போல். ஒரு நாட்டுப்பற்று, ஒரு இந்தியனா இந்தியனாக இருக்கணுன்னாக்கா, ஒரு தமிழனா என்றைக்கும் இந்த நம்ம நாட்டையும் நம்ம த மொழியும் என்றைக்கும் அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது, எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும். ஸோ அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது நிறையா விஷயம் இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு கம்பீரமாக இருக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு தேசபக்தியாக இருந்தாலும் சரி, மொழிப்பற்றாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு உதவணுன்றது சரி. என் மனசில் நிறையா ஓடிட்டே இருந்துச்சு, இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு சொல்லிட்டு சில பேர் சிரிச்சிருவாங்க, என்னடா நீ ஏடா அப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த அளவுக்கு ஃபீல் ஆச்சு. அவர் இறந்ததுக்கப்புறம். நல்ல மனுஷன், நல்ல உள்ளம் கொண்டவர், நாலு பேருக்கு உதவணும்னு சொல் சொன்னவர். ஓகேவா? நம்ம இங்கே இருக்கிறோம், அவர் எங்கேயோ இருந்தார். பக்கத்தில் நான் இது வரைக்கும் பக்கத்தில் கூட போனது கிடையாது. ஆனால் அவரோட குணம் எனக்கு பிடிக்கும். ஓகேவா? அவர் எங்கேயும் போகல, நம்ம கூட தான் இருக்காருன்னு நினச்சிப்போம். அவரோட எண்ணங்கள், அந்த நல்ல எண்ணங்கள் இருக்குது பாருங்கள், அது நம்ம பிரதிபலிப்போம். ஸோ அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். பணம் என்னடா பணம், நாலு பேருக்கு உதவணும். பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணுவீங்க? அந்த ஒரு வார்த்தை போதாது. கேப்டன் வேறு லெவல். ஹாட்ஸ்அப். உங்கள் ஆத்மா சாந்தி அடையணும். நான் நம்ப மாட்டேன் அவர் இறந்துட்டாருன்ட்டு. நம்ம கூட தான் இருக்கார். ஓகேவா? எனக்கு அந்த ஒரு அந்த படத்தில் சரி, அவர் நடந்து போகும்போது வேட்டியை கட்டி மடித்து நடந்து போகும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா அழகான மனுஷன், நல்லா கம்பீரமான ஆள். எல்லோரும் ஃபீல் பண்ணாங்க, எல்லோரும் அழுதாங்க. சில பேர் மலை சபரிமலைக்கு மாலை போட்டு போயிட்டாங்க, அதை அவுத்தாங்க, மொட்டை அடித்தாங்க.
ஆனால் வேறு லெவலில் அவர் வாழ்ந்தது. ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் சந்திச்சுப்பாங்க. நமக்கு பரிச்சயம் கிடையாது, பக்கத்தில் இருந்து பார்த்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எனக்கு டிவியில் பார்க்கும்போதும் சரி, அவர் செல்லில் அவர் பேசுறதை பார்க்கும்போதும் சரி, கம்பீரமான ஆளுங்க. அவருக்கு அவர் எப்பயுமே நிலச்சி நிற்பார், எல்லார் மனசுலையும் நிலச்சி நிற்பார். அவர் எங்கேயும் போகல, நம்ம கூட தான் இருக்கார். ஓகேவா? என் மனசில் பட்ட ஆதங்கம் அது சொல்லணும்னு தோணுச்சு. All is well.